Astro Tamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஜோதிட ரீதியான ஆன்மீக சம்பந்தப்பட்ட பல விஷயங்களை வந்து பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனை. இந்த கடன் பிரச்சனை யாருக்கு தான் இல்லைன்னு சொல்லுங்க பார்க்கலாம். இந்த கடன் பிரச்சனையிலேருந்து மீண்டு வரத்துக்கு ஏதாச்சும் ஒரு எளிமையான பரிகார முறைகள் இருக்கா? இதை பத்தின தெளிவான விளக்கங்களை சொல்வதற்காக நம்ம கூட இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜோதிட சித்தர் ஈரோடு திரு TR Gopu ஐயா அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் நண்பர்களே, Astro Tamizha நண்பர்களே, நான் ஈரோடு கோபையா. உங்களுக்கு இன்னைக்கு கடன் சார்ந்த விஷயங்களை பற்றி சொல்லலான் இருக்கேன்.
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த கடன் பிரச்சனை வந்து நிறைய பேத்துக்கு ஒரு ரொம்ப பெரிய தலைவலியாவே இருக்கு. இந்த கடன் பிரச்சனையிலேருந்து மீண்டு வர்றதுக்கு ஏதாச்சும் ஒரு எளிமையான வழிமுறை இருக்கா? இதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
சரி, பொதுவாக கடன் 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 கடனால் அவஸ்தைப்படுறவங்க இன்னைக்கு பல கோடி பேர் ஆயிட்டாங்க. அது இந்த காலம் வந்து கடன் வாங்காதவனை கூட இந்தா வாங்கிக்க வாங்கிக்க வாங்கிக்கன்னு சொல்லி அவனை கடனாளி ஆக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்குது. நண்பர்களே, நீங்கள் உங்கள் எல்லாருக்கும் ஒரு பழமொழி தெரியும், கடன் பட்டார் நெஞ்சம்போர் கலங்கினான் இலங்கை வேந்தன். அது என்ன சார் இலங்கை வேந்தனுக்கு மட்டும் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இலங்கை வேந்தன் எப்படி வாழ்ந்தார் தெரியுமா? ராவணன் தங்க அரண்மனை, தங்க கட்டில், பூஜை பண்ணுற விக்கிரகம் கூட தங்கம், போகிற வண்டி தங்கம், எல்லாமே தங்கத்திலையும் வைரத்தில் அதுக்கு லைட். அப்படி வாழ்ந்தவர் அவரே மனம் கலங்குனாராம். அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த கடன் வாங்கினீங்கன்னா அவ்வளவு மோசமான விளைவுகளை நீங்கள் சந்திப்பீர்கள். நீங்கள் எந்த வகையில் கடன் வாங்கினாலும் கடன் தீர்றதுக்கு ஒரே வழி கடனை வாங்காமல் இருக்கிறது தான். இனிமேட்டு நான் கடன் வாங்க மாட்டேன் அப்படின்னு நிறுத்திடுறது தான் அதுக்கு வழி. பட் அதையும் தாண்டி என்ன என்ன வழிபாடு இருக்குது, என்ன இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. இந்த மாதிரி இருக்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, கடன் வாங்கிட்டீங்க, ரொம்ப தீரா கடனாக இருக்குது, யம கண்டத்தில் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, யம கண்டத்தில் உங்கள் கடனை அடைக்கணும். யமகண்டம்ங்கிறது என்னன்னா அதோட ஸ்டாப். நீங்கள் யமகண்டத்தில் ஒரு காரியத்தை தொடங்குனீங்கன்னா நின்று போயிடும். அப்போது கடனை கொண்டு போய் அடைக்கிறது யமகண்டத்தில் அடைச்சிங்கன்னா கடன் என்னாகும்? ஸ்டாப் ஆகும். வருமானம் வர்றது இப்போ வந்து கடன் தீரணும்னா முதல்ல வருமானம் பெருகணும். வருமானம் பெருகணும். ஒன்று கடன் வாங்கக்கூடாது, வாங்கிட்டான் வருமானம் பெருகணும், வருமானம் பெருகணும். அப்போ என்ன சார் பண்ணுறது அப்படின்னா, இதுக்கு குளிகை நேரம்னு ஒரு நேரம் இருக்குது. குளிகை நேரம்னு ஒரு நேரம் சனிக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா காலையில் 6 to 7:30, வெள்ளிக்கிழமைக்கு பார்த்தீங்கன்னா 7:30 to 9, வியாழக்கிழமைக்கு பார்த்தீங்கன்னா 9 to 10:30, புதன்கிழமைக்கு பார்த்தீங்கன்னா 10:30 to 12, செவ்வாய்க்கிழமைக்கு பார்த்தீங்கன்னா 12 to 1:30, திங்கக்கிழமைன்னு பார்த்தீங்கன்னா 1:30 to 3, ஞாயிற்றுக்கிழமைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 to 4:30. இது குளிகை காலங்கள்னு பேர். இந்த காலத்தில் என்ன பண்ணணும் அப்படின்னா, வருமானம் தரக்கூடிய அனைத்து செயல்களையும் இந்த காலத்தில் செய்யணும். ஏன்னா கடனை அடைக்கிறதுக்கு வருமானம் வந்தால் தானே அடைக்க முடியும். சார் அப்படி பண்ணால் என்ன கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இந்த குளிகையில் செய்யக்கூடிய எல்லா விஷயங்களும் டபுளாக மாறும். நீங்கள் வந்து ஒரு வருமானம் பண்ணுறீங்கன்னா திரும்ப இன்னொரு வாடிக்கையாளர் உடனே வருவார். அந்த மாதிரி ஒரு அமைப்பு. ஸோ குளிகையில் பில் போடுறீங்க, இன்னொரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும், பில் இன்னொன்று போடலாம். அப்படி பண்ணீங்கன்னா கட்டாயம் என்னாகும், உங்கள் வருமானம் பெருகும், அந்த வருமானம் பெருகி வந்த வருமானத்தை கொண்டு போய் யமகண்ட நேரத்தில் கடன் அடைச்சிங்கன்னா அதோட கடனுக்கு ஃபுல் ஸ்டாப் ஆகும். இது ஒரு நல்ல வழி.
இதை தவிர வேற ஏதாச்சும் வழிபாடு இருக்கா?
சாமி வழிபாடு, கோயில் வழிபாடு. நண்பர்களே, கடன் அப்படின்னு உடனே உங்களுக்கு எல்லாருக்கும் ஞாபகம் வர வேண்டிய தெய்வம் எது தெரியுமா? எது? ஏழுமலையான் தான். அவர் தான் கடங்காரன். ஏழுமலையான் தான் கடங்காரன். இன்னைக்கு வரைக்கும் குபேரனுக்கு கடன் கட்டிட்டு இருக்கிறார். முன்ன காலத்துல எல்லாம் சொல்லுவாங்க, இன்னைக்கு 1 லட்ச ரூபா வருமானம் வரல, அதனால சாமிக்கு விலங்கு போட்டிருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அது போட்டாங்களா போடலையாங்கிறது நமக்கு தெரியாது. ஸோ கடன் வந்துருச்சு அப்படின்னாவே நீங்கள் ஏழுமலையான போய் தரிசனம் பண்ணுறது மிகப்பெரிய வெற்றிகளை கொடுக்கும். அதுலேயும் குறிப்பாக புதன்கிழமையில் போய் தரிசனம் பண்ணுறது மிகப்பெரிய வெற்றிகளை கொடுக்கும். புதன்கிழமைங்கிறது காலபுருஷனுக்கு 6ஆம் இடம், அதனால புதன்கிழமைன்னு சொல்கிறேன். உங்கள் லக்கணத்துக்கு பொதுவாக மேசத்துக்கு மேச ராசி மேச லக்கணம்னா புதன்கிழமையும், ரிஷப ராசி ரிஷப லக்கணம் இவங்க இருந்தால் வெள்ளிக்கிழமையும், மிதுன ராசி மிதுன லக்கணம் இவங்க இருந்தால் செவ்வாய்க்கிழமையும், கடக ராசி கடக லக்னம் இருந்ததுன்னா வியாழக்கிழமையும், சிம்ம ராசி சிம்ம லக்னம் இருந்ததுன்னா சனிக்கிழமையும், கன்னி ராசி கன்னி லக்கணம் ஒன்று ராசி இல்லைன்னா லக்கணம் இருந்ததுன்னா சனிக்கிழமையும், துலா ராசி அல்லது துலா லக்கணம் நீங்கள் பிறந்திருந்தீங்கன்னா வியாழக்கிழமையும், விருச்சிக லக்கணம் அல்லது விருச்சிக ராசியில் பிறந்திருந்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையும், தனுசு ராசி தனுசு லக்கணத்தில் நீங்கள் பிறந்திருந்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையும், மகர ராசி அல்லது மகர லக்கணத்தில் பிறந்திருந்தா புதன்கிழமையும், கும்ப ராசி கும்ப லக்கணத்தில் பிறந்திருந்தா திங்கக்கிழமையும், மீன ராசி மீன லக்கணத்தில் பிறந்திருந்தா ஞாயிற்றுக்கிழமையும் போய் ஏழுமலையான மொட்டை அடித்து வழிபட்டீங்கன்னா மிகப்பெரிய வெற்றி உங்களுக்கு. கடன் ஒரே வேண்டுதல் தான் வைக்கணும், எனக்கு கடன் தீரணுங்க, கடன் தீரணும் சாமின்னு வேண்டுதல் வச்சு 6 முறை அந்த வெளிப்பிரகாரத்தை நீங்கள் வந்து சிவப்பு உப்பு, அதாவது ரெட் சால்ட், இந்து உப்பு வச்சுக்கிட்டு சுற்றி அதை அந்த புஷ்கரணியில் போட்டுட்டு கொஞ்சோண்டு மடித்து பாக்கெட்டில் வச்சுட்டு உள்ளே போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. மிகப்பெரிய வெற்றி, இந்த கடன் தீரும். அது மட்டும் இல்லை, அங்கேயே 2 கிலோ கல்லுப்பு வாங்கி, ஒன்று மலையில் வாங்கலாம் இல்லை கீழே வாங்கலாம், வாங்கிட்டு வந்து அதை உணவில் இந்த ரெட் சால்ட்டையும் மிக்ஸ் பண்ணி உணவில் சாப்பிட்டு வந்தீங்கன்னா இந்த உப்பு தீர தீர கடனும் தீரும். சந்திரன் ஒரு வகையில் கடனுக்கு காரணமாகவும் இருக்கான். அதனால் இந்த வாய்ப்புகளை பண்ணால் ஈஸியாக தீரும். கடன் தீர்க்கிறதுக்கு ஒரு நல்ல வழிபாடு.
இப்போ ஒரு ஒரு ராசிக்கும் லக்னத்துக்கும் வந்து வழிபாடை வந்து சொன்னீங்க. இப்போ பை பர்த்தே இந்த ஜாதகக்காரங்களுக்கு வந்து கடனாளியாவே இருப்பாங்க அப்படின்னு ஏதாவது இருக்கா? அப்படி இருந்தா வந்து அவங்க என்ன பண்ணணும்?
சிறப்பான கேள்வி. இப்போ பாருங்க, கடன் எப்படியெல்லாம் பெருகுங்கிறதுக்கு ஒரு அமைப்பு பாருங்க. நீங்கள் மகர ராசியானா ஒரு கடன் டபுள் கடன் ஆயிரும். மகர ராசி மகர லக்கணக்காரங்களுக்கு 6ஆம் இடம் புதனாக வருது. ஒரு கடன் ரெண்டு கடனாக மாறும், டபுள் ஆகிட்டே போகும். மேச ராசி மேச லக்னத்துக்கு 6ஆம் இடம் புதன், அங்கேயும் டபுள் ஆகிட்டே போகும் கடன். ஒரு கடன் ரெண்டு கடனாக மாறும். அதே சமயம் ரிஷப ராசிக்கு லட்சங்களில் கடன் வரும், லட்சங்களில் கடன் வரும், வியாபார கடனாக போகும். அதே மிதுன ராசிக்கு கடன் வந்து எதிர்ப்புனால, தேவையில்லாமல், கண்டங்கள்னால, நோயினால, இப்படியெல்லாம் மிதுன ராசிக்கு கடன் வந்துடும். அதே கடக ராசிக்கு பார்த்தீங்கன்னா இவங்க கடன் வாங்கினா 6ஆம் இடம் தனுசா இருக்கிறதுனால கோடியில போயிரும் கடன், கோடியில. இதே சிம்மமா இருந்ததுன்னா கடனே சீக்கிரம் தீராது. சிம்ம ராசிக்காரன் சிம்ம லக்னக்காரன் கடன் வாங்கினா, ஏன்னா 6ஆம் இடம் சனி, சனி பகவானோட வீடு இருக்கிறதுனால கடனே சீக்கிரம் தீர்க்க முடியாத லக்கணங்கள் சிம்மம், கன்னி. 6ஆம் இடமே என்னது? சனி. கன்னிக்கும் அதே தான், 6ஆம் இடம் சனி. அப்ப அங்க என்ன பண்ண முடியாது, கடன் வந்து அது கடனே தீராது. லாங் டைம் கடன் வாங்குறோம் யாருன்னா சிம்ம ராசி சிம்ம லக்னம், கன்னி ராசி கன்னி லக்னம். சார் வீட்டுக்கு கடன் வாங்கினேன், இப்போ 20 வருஷம் ஆச்சு, 20 வருஷம் லோன் கட்டுறேன் அப்படின்னு போவாங்க. அதே மாதிரி துலா ராசிக்காரங்க கடன் வாங்கினாலும் கோடியில போய் நிற்கும், கோடியில போய் நிற்கும், கவனமா இருக்கணும். அதே மாதிரி விருச்சிக ராசி கடன் வாங்கினான்னு வச்சுக்கோங்க, அது லக்னாதிபதி எப்பவுமே கடன்காரன் விருச்சிக ராசியும் துலா விருச்சிக ராசியும் ரிஷப ராசியும் 1 6ங்கிறனால எப்பவுமே கடன் இருந்துகிட்டே இருக்கும். நீங்க கடன் வாங்குறதுல நம்பர் 1 யாருன்னு பார்த்தீங்கன்னா விருச்சிகமும் ரிஷபமும் கடன் இருந்துகிட்டே இருக்கும், கடனை இருந்துகிட்டே இருக்கும். அதே தனுசு ராசி கடன் வாங்கினா அது லட்சங்கள்ல போகக்கூடிய அமைப்பு வரும். அதே சமயம் மகர ராசிக்காரங்க கடன் வாங்கினா டபுள். கும்பராசிக்காரன் கடன் வாங்கினா அதுதான் சந்திரன். சின்ன சின்ன கடன்னாலேயே ரொம்ப சின்ன சின்னதாக நிறைய இடத்துல வாங்கிடுவான். கடன் வாங்குறது கூட எப்படி வாங்கணும் தெரியுமா? ஒரே இடத்துல பெருசாக வாங்கிட்டா ஒருத்தர்ட்ட பதில் சொன்னா. ஆனால் அந்த கும்பராசி கும்பலக்கணம்லாம் என்ன பண்ணுவாங்க, 6ஆம் இடம் சந்திரனா இருக்கிறதுனால 10 பேர்கிட்ட கடன் வாங்கி வச்சிருவான். சின்ன சில்லற சில்லற அமௌண்ட் 10 பேர் வந்து கேட்பான், அவமானப்படுவான். மீனராசிக்காரன் கவர்மெண்ட் லோன் வாங்கும். கவர்மெண்ட் பாருங்க, மீனராசிக்கு 6ஆம் இடமே சூரியனா வர்றதுனால உங்களுக்கு அவமானம் காத்துக்கிட்டு இருக்குது. ஏன்னா கௌரவம்ங்கிறது சூரியன், அவரே 6ஆம் இடத்து அதிபதியா இருக்கிறதுனால கௌரவ குறைபாட்டை சந்திப்பீர்கள். அதனால இந்த மாதிரி கடன்கள் எல்லாமே, கடன் வாங்காம தவிர்க்கிறது ரொம்ப நிம்மதியான ஒரு வாய்ப்புகளை கொடுக்கும். அதே சமயம் பிறப்பிலேயே புதன் 6ஆம் அதிபதி லக்னத்தில் இருந்தாலும், உங்களுடைய ஜாதகத்துல 6ஆம் அதிபதி லக்னத்தில் இருந்தாலும், லக்னாதிபதி 6க்கு சென்றாலும் நீங்கள் கடன்காரராக இருப்பீர்கள். 6இல் கேது இருந்தாலும் 6இல் புதன் இருந்தாலும் நீங்கள் கடன்காரனாக இருப்பீர்கள். புதன் கேது இரண்டும் சேர்ந்து 6இல் இருந்தாலும் அல்லது லக்னத்திலேயே இருந்தாலும் உங்களுக்கு கடன் தீரவே தீராது, இருந்து கொண்டே இருக்கும். கேதுவும் கடனுக்கு ஒரு கிரகம் காரகம், புதனும் கடனுக்கு காரகம். அதே மாதிரி குரு கேது அதுவும் கடனுக்கு காரகம், சுக்கிரன் கேது கடனுக்கு காரகம். குரு கேது 6, 8, 12 இருந்தா கடன் வாங்கி அவமானப்படக்கூடிய நிலைமை வருது. சில பேர்த்துக்கு கோடீஸ்வர நிலையை கொடுக்குது, ஆனா அவங்க கடன் வாங்காம இருந்தா கொடுக்குது. சுக்கிரன் கேது பெண்கள்கிட்ட கடனை வாங்கிட்டு அவமானப்படக்கூடிய அமைப்புகளை கொடுக்குது. நகையை கொண்டு போய் அடமானம் வைக்கிறது சுக்கிரன் கேது, இந்த மாதிரிலாம் இருக்குது. புதன் கேது எப்பவுமே கடன். புதனும் கடன்காரன், கேதுவும் கடன்காரன், ரெண்டும் சேர்ந்துச்சுன்னா உங்கள் லக்கணத்தில் இருந்தாலோ உங்களுக்கு 6ல் இருந்தாலோ நீ எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி கடன் வந்துக்கிட்டே இருக்கும். 6ஆம் அதிபதி தான் கடனுக்கு உண்டான நிலையை சொல்லுவார். அது 4ல இருந்தால் வீட்டு கடன், வாகன கடன், 3ல இருந்ததுன்னா சின்ன 2 வீலர் கடன், 2ல இருந்தால் குடும்பத்துக்காக கடன், 5ல இருந்ததுன்னா படிப்புக்காக கடன், 6ல இருந்ததுன்னா பல விஷயங்களுக்காக கடன், 7ல இருந்தா திருமண கடன், 8ல இருந்தா நோய்க்காக திடீர்னு போறாங்க, ஒருத்தர் விபத்துல போய் மாட்டிட்டாங்க, 10 லட்ச ரூபா கொடுங்கன்னு கேட்குறாங்க, சரின்னு கொடுத்துட்டோம், வேற வழி இல்லை, கடன் ஆகி போயிடுச்சு, நமக்கு கொடுக்க ஆள் இல்லை. 8ல இருந்ததுன்னா அந்த மாதிரி விபத்து கடன், நோய் கடன். 9ல இருந்ததுன்னா தந்தை செய்ய வேண்டிய காரியங்களை ஜாதகர் செய்வார், அதனால ஏற்படக்கூடிய கடன். 10ல இருந்தா தொழில் கடன். 11ல இருந்தா பேராசையினால கடன். பேராசையினால கடன் வாங்கி இதை பண்ணிடலாம் அதை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி வாங்கி பெருங்கடன் ஏற்படக்கூடிய அமைப்பு. 12ல இருந்தா வெளிநாட்டுக்கு போறது அல்லது ஆஸ்பத்திரி செலவு, இதுக்காக கடன் வாங்கக்கூடிய அமைப்புகள் இருக்கும். இந்த மாதிரி 6ஆம் அதிபதி ஒரு ஜாதகத்தில் எங்க இருக்காரோ இதெல்லாம் கடனுக்கு உண்டான விஷயங்களை சொல்லும். எப்பவுமே கடன்ல ஜாக்கிரதையா இருக்க வேண்டிய ராசி ரிஷபமும் விருச்சிகமும் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். சிம்மமும் கன்னியும் அதை விட ஜாக்கிரதையா இருக்கணும். இந்த 4 ராசிகளும் ரொம்ப கவனமா இருக்கணும்.
இப்போ கடன் சுமையை பற்றி சொல்லிட்டு இருந்தீங்க. இப்போ ஒரு வீட்டில் வந்து பணம் வந்து விரயம் ஆகாமல் இருக்கணும்னா என்ன பண்ணணுங்க?
செலவு பண்ணாமல் இருக்கணும். விரயமே ஆகக்கூடாதுன்னா செலவு தான் பண்ணக்கூடாது. அதுக்கு தான் சிக்கனம்னு ஒரு வார்த்தை இருக்குது. நீங்கள் வந்து ஜோதிடத்தில் 2ல சனி இருந்தால் கஞ்சங்கிறான், லக்கணத்துக்கு 2ல சனி இருந்தால் அவன் கோடீஸ்வரங்கிறான். உள்ளுக்குள்ளே என்ன தெரியுங்களா? கஞ்சன், பணம் கொடுக்க மாட்டான். கேது 2ல இருந்தாலும் பணம் கொடுக்க மாட்டான். பணத்தை விட மாட்டாங்க, பணத்தை சீக்கிரம் விட்டுற மாட்டாங்க அப்படின்னு அர்த்தம். இப்போ பணம் செலவாகாமல் இந்த காலத்தில் இருக்காது. பணம் செலவாகிறத நம்ம என்ன பண்ணிக்கணும், குறைச்சி பண்ணணும் அப்படிங்கிறது இருக்குது. தேவையற்ற பொருள், அதுதான் தேவையில்லாத பொருட்களை வாங்கி வச்சா தேவை இருக்கிற பொருள்லாம் வெளியில போயிருமா. அதனால இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறவங்களுக்கெல்லாம் சந்திரன் ராகு, 4ஆம் இடத்தில் ராகு, 6ஆம் இடத்துக்கு ராகு தொடர்பு, இதெல்லாம் ஏற்படுதுன்னா தேவையற்ற கடன்களை வாங்கி வச்சுக்குவாங்க, செலவு அதிகமாக பண்ணுவாங்க. நீங்கள் இந்த கார்டுன்னு ஒன்று வந்தது, இந்த கார்டை நிறுத்துனீங்கன்னாவே, கார்டு முறையை நிறுத்துனீங்கன்னாவே, கார்டை யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி செலவு பண்ணுறதை நிறுத்துனீங்கன்னாவே உங்கள் கையிலேருந்து 100 ரூபா செலவு பண்ணுங்க, நிச்சயமாக நீங்கள் அந்த 100 ரூபா உங்களுக்கு அது செலவாயிருச்சுன்னு தெரியும். நீங்கள் கார்டை வச்சுக்கிட்டு செலவு பண்ணீங்கன்னா எவ்வளவு செலவு பண்ணோம்னே தெரியாது, கடைசியில் அது எக்ஸ்டென்ஷன் தான் ஆயிடும். அதனால கார்டை குறைச்சிட்டு நீங்கள் பணமாகவே செலவு பண்ணி பாருங்க, நல்ல விஷயங்கள், அந்த செலவு நீங்கள் குறைப்பீங்க
இதனாலேயே வந்து நிறைய கடன் வந்து வாங்காமல் இருக்கிறதுக்கு தவிர்க்கவும் முடியும்னு நினைக்கிறேன்.
நிச்சயமாக இருக்கு. கடன் வாங்காமல் தவிர்க்கிறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் கடனே வாங்கக்கூடாதுங்க. எந்த வகையிலையுமே கடன் வாங்கக்கூடாது. நீங்கள் கடன் வாங்கினீங்கன்னா எந்த வகையில் வாங்கினாலும் பிரச்சனை தான். கடங்கார யோகம்ங்கிறது இருக்கலாம், ஆனால் கடங்காரன் யோகம் இருந்தால் கூட கடன் வாங்க மாட்டேன்னு ஒரே ஸ்டேபிளாக யார் நிற்கிறாங்களோ அவங்க ஜெயிச்சுக்கிட்டே இருப்பாங்க, அவங்க ஜெயிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இந்த கடனை அடைக்கிறதுக்கு இன்னொரு தெய்வம் இதுக்கு துணை புரிகிறார். அவர் யாருன்னா முருகர். முருகரை யாரெல்லாம் செவ்வாய்க்கிழமை யமகண்ட நேரத்தில் பிடிக்கிறாங்களோ, செவ்வாய்க்கிழமை யமகண்ட நேரத்தில் முருக வழிபாடு பண்ணால் நிச்சயமாக கடன் தீந்துடும். அதில் எந்த மாற்றமும் இல்லை.
இப்போ நிறைய பேர் வந்து கடன் வாங்கிட்டாங்க. இப்போ மறுபடியும் வந்து கடன் வாங்காம இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்?
அதாவது கடன் வாங்காமல் இருக்கணுங்கிறது நம்ம பொதுவான கான்செப்டாக வச்சுக்கணும். இப்போ இந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே டிரான்சாக்ஷன் அப்படி இப்படி இருக்கு. அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள் இதுக்கு பாருங்க, வெள்ளைப்பை இருந்தது, மஞ்சப்பை இருந்தது, கருப்பை இருந்தது, எல்லாம் இருந்தது. ஆனால் நம்ம முன்னோர்கள் மஞ்சப்பையில தான் பணத்தை வச்சுருந்தாங்க. மஞ்சப்பையில தான் பணத்தை போட்டு வச்சுருப்பாங்க. மஞ்சப்பை எடுத்துட்டு வானாவே பணப்பைன்னு தான் அதுக்கு பேர். அப்போ மஞ்சள்ங்கிறது குருவின் காரகம், மஞ்சள்ங்கிறது குருவின் காரகம். இப்போ இதில் நான் முக்கியமாக ஒன்று சொல்ல விரும்புறது என்னன்னா, ஏன் அந்த பணத்தை வந்து அந்த மஞ்சப்பையில போட்டால் நன்மைனா, குரு வந்து எல்லாத்தையும் என்ன பண்ணுவார், பூம் பண்ணி தான் கொடுப்பார். உங்களுக்கு பணம் போட்டு வச்சிங்கன்னா இன்னும் பணம் சேரும். ஸோ மஞ்சப்பையில பணம் வைக்க வைக்க பணம் பெருகும் உங்களுக்கு. அதில் பையில குட்டி போடாது, நமக்கு வருமானம் என்னாகும், பன்மடங்கு பெருகி அந்த மஞ்சப்பை நம்பும். அதனால தான் மஞ்சப்பையில கொடுத்தாங்க. அதே மாதிரி ஒருத்தர் பணம் கொடுக்குறனா கூட இந்தாப்பா அப்படின்னு மஞ்சள் பையோட கொடுப்பாங்க. ஒரு செல்வம் சேரட்டும், அவங்களுக்கு இதே மாதிரி சேரட்டும் அப்படின்னு ஒரு செல்வ செழிப்புக்காக அந்த மாதிரி கொடுத்தாங்க. இதுல ஜோதிட கருத்து இருக்கு. என்னன்னா, நான் சொன்னது இந்த குரு கேது கடங்கார யோகம்னு. குருனா மஞ்சள், கேதுனா பை. அப்ப அந்த குரு கேதுக்கு பரிகாரமாவே இந்த மஞ்சள் பை திகழ்கிறது. அது ஒண்ணு. அது மட்டும் இல்லை, காலபுருஷனுக்கு 6ஆம் இடம் கன்னி, அதுக்கு அந்த கடனுக்கு நிவர்த்தி பார்க்கணும் அப்படின்னு பார்த்தா அதுக்கு நேர் 7ஆம் இடம் தான் நிவர்த்தி ஸ்தானம். அந்த நிவர்த்தி ஸ்தானம் மீனம், அதுக்கு அதிபதி குரு. அப்படின்னா என்னன்னா, மஞ்சளை ஏதோ ஒரு ரூபத்தில் நீங்கள் அதிகமாக யூஸ் பண்ணிட்டு வந்தாவே கடன் வாங்கக்கூடிய உங்களுடைய எண்ணம் நீர்த்து போகிறது. தாட்ஸே மஞ்சள் வந்து ஒரு இடத்துல இருந்தா கடனுக்கு அங்க வேலை இல்லைங்க. அதனாலதான் நம்ம பெண்கள் என்ன சொன்னாங்க, அழகா மஞ்சள் தேய்ச்சி குளிமா, அந்த கடன்கிற எண்ணம் வராம இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்கு தான் என்னுடைய தாட் மஞ்சள். அதனாலதான் என்ன சொன்னாங்க, மஞ்சள் போட்டு வச்சுக்கோ. அந்த காலத்துல பாத்தீங்கன்னா மஞ்சள் கோபி அடி ரூமுக்கெல்லாம் இந்த காலத்துல விதவிதமான வண்ணம், அந்த காலத்துல மஞ்சள் கோபி அடிப்பா அப்படிம்பாங்க. அந்த மஞ்சள் நிறைஞ்சிருக்கிற இடத்துல இந்த மனிதர்களுக்கு கடன் வாங்கும் எண்ணமே வர்றதில்லை. அல்லது கடன் வாங்கினா எப்படா கட்டுவோம் அப்படின்னு 100% அவங்க எஃபர்ட் போட்டு கட்டிடுவாங்க. எஃபர்ட் போட்டு கட்டிடுவாங்க. ஸோ மஞ்சள் இந்த கடனை தடுப்பதில் மிகப்பெரிய பங்கு வகிக்கிறது.
இப்போ கடனெல்லாம் குறைஞ்சு ஒரு வீட்டில் வந்து லக்ஷ்மி கடாட்சம் வந்து பெருகணும் அப்படின்னா என்ன பண்ணணும்?
கடன் குறைஞ்சாவே லட்சுமி கடாட்சம் வந்துருமே, பணம் சேருமே, பணம் சேரும்.
வீட்டில் ஏதாச்சும் வழிபாடு பண்ணணும்?
பொதுவாக லட்சுமி கடாட்சம் அப்படின்னா நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமை தான் லட்சுமியினுடைய நாள். வெள்ளிக்கிழமை தான் லட்சுமியோடைய நாள். வீட்டில் யார் யாரெல்லாம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, பழைய புடவையை சேர்த்து சேர்த்து வச்சுருக்கீங்க இல்லையா, உங்கள் பழைய சுடிதாரு, பழைய வேட்டி, பழைய சாமானம், அப்புறம் இந்த கேரி பேக் எடுத்து வச்சுக்கிறது, பிளாஸ்டிக் பொருள் வச்சுக்கிறது, பழைய இரும்பு, பழைய மரச்சாமானத்தை வச்சுக்கிறது, இதெல்லாம் யாரெல்லாம் வச்சுருக்காங்களோ அவங்களுக்கு பணம் சேராது. இதெல்லாம் என்ன ஆகணும், வெளியில் போயிடணும். வீடு வந்து பழசு விஷயங்களை கழிச்சிடணும். பழைய பொருட்களை அதிகம் வச்சுக்கூடாது. எல்லாத்தையும் யூஸ் பண்ணால் உடனே தள்ளிடணும். அந்த இடத்துல தான் மகாலட்சுமியினுடைய தன்மை நல்லா இருக்குது. நீங்கள் அதை விட்டு போட்டு பழைய பொருள் பழசு பாருங்க, மூட்டை மூட்டையாக கட்டி மேலே வச்சுருப்போம். பழைய வேட்டி, பழைய துணி, பழைய தலகாணி எல்லாம் மூட்டை மூட்டையை வச்சு அங்கே மகாலட்சுமி எப்படி வருவா? மகாலட்சுமியினுடைய வாசம் செய்யக்கூடிய இடங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா சந்தனத்தில் இருக்கிறாள், சுத்தமான கைகளிலே இருக்கிறாள், இப்படியெல்லாம் வந்து பசுவிலே இருக்கிறாள். அப்போ என்ன அர்த்தம்? சுத்தமாக நீங்கள் எங்கே இருக்கீங்களோ அந்த இடத்துல மகாலட்சுமி வருவான்னு அர்த்தம். அப்போ இதெல்லாம் யார்கிட்ட இருக்குது? உங்கள்கிட்ட தான், பெண்கள் கையில் தான் இருக்குது. சுத்தமாக நீங்கள் வீட்டை வச்சுருந்தீங்கன்னாவே மகாலட்சுமி அங்கு வாசம் செய்வாள். நறுமணம் ஒரு வீட்டில் கமழ்ந்தால், நீங்கள் ஒன்றும் இல்லை, ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை அன்னைக்கும் கருப்பு கலர் இல்லாத ஊதுபத்தியை நீங்கள் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் வீட்டில் அப்படியே பற்ற வச்சு விடுங்க. நிச்சயமாக மகாலட்சுமியுடைய தன்மை கிடைக்கும். அதில் மாற்றமே இல்லை, அதில் மாற்றமே இல்லை. அதே மாதிரி சந்தனம், ஒரிஜினல் சந்தனத்தை கொஞ்சம் வாங்கி நீங்கள் வந்து பீரோவில் உங்களுடைய இதில் வைங்க, மகாலட்சுமியோட அருள் கிடைக்கும். இது எல்லாத்த விட ஜாதகத்தில் இதுக்கு அமைப்பு வேணும். ஜாதகத்தில் ஒருத்தர் பணக்காரர் ஆகிறதுக்கும் ஒருத்தர் கடன்காரர் ஆகிறதுக்கும் எல்லாமே காரணம் ஜாதகம் தான். ஜாதகத்தை போய் பார்த்து சார் எனக்கு இப்படி இருக்குதுன்னா அந்த ஜோதிடர் சொல்லக்கூடிய விஷயங்களை கடைபிடிச்சிங்கன்னா, நண்பர்களே, எத்தனையோ கிட்டத்தட்ட எத்தனையோ பலாயிரம் ஜாதகம் நான் பார்த்துருக்கிறேன். எத்தனையோ பேர்த்துக்கு இந்த கடன்ல இருந்து வெளியே வரக்கூடிய அற்புதங்களை பண்ணி கொடுத்துருக்கிறேன். அவங்க அதே மாதிரி வருமானம் வர்றதுக்கு உண்டான விஷயங்களையும் பண்ணி கொடுத்துருக்கேன். தற்கொலை பண்ணிக்கக்கூடியவங்களை கூட நிறுத்தி இருடா நீ ஜெயிப்ப அப்படின்னு சொல்லி ஜெயிக்க வச்சிருக்கு. ஸோ நீங்கள் நம்ம சொல்கிற விஷயங்களை எந்த ஒரு பாகுபாடும் இல்லாமல் நீங்கள் செஞ்சீங்கன்னாவே 100% ஜெயிக்கும். பணம் வேணும் பணம் வேணும்னா உங்கள் ஜாதகத்தில் இருக்கணும். இருந்தால் தான் அவ்வளோ பணம் கிடைக்கும். ஜாதகத்தில் இல்லாமல் பணம் வேணும்னா பணம் கிடைக்கிறதுக்கு ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் தான் கிடைக்கும், பெருசாக கிடைக்காது. அது எந்த அளவுக்கு பணம் உங்களுக்கு கிடைக்குங்கிறது ஜாதகத்தில் இருக்கு. நீங்கள் கோடீஸ்வரன் ஆவீங்கன்னா ஆவீங்க, இல்லை சார் நீங்கள் லட்சாதிபதி தான் லட்சாதிபதி தான். அது மாதிரி பல நூறு கோடி ஆவீங்கனாலும் ஆவீங்க தான், பல நூறு கோடி கடன் ஆவீங்கனாலும் ஆவீங்க தான். இது எல்லாமே ஜாதகத்தில் இருக்குது. நம்மளே ஜாதகத்தை சொல்லி நீ கடன் ஆக போற வாங்காதன்னு தடுத்து நிறுத்தி எத்தனையோ பேர்த்த காப்பாற்றிடும். அதனால அதெல்லாம் ஜாதக ரீதி தான்.
ரொம்பவே அற்புதமா வந்து கடன் பிரச்சனையிலேருந்து எப்படி மீண்டு வர்றது, இதுக்கான எளிமையான பரிகார முறைகள் எல்லாம் சொன்னீங்க. இது வந்து நம்ம மக்களுக்கு வந்து ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறோம். இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணல உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
வணக்கம் நண்பர்களே. இன்னும் அடுத்தடுத்து Astro Tamizhaவில் நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிறேன். நன்றி.